Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூன் மாசம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க 11 முறை மட்டும் எழுதினாலே போதும். நீங்க கேட்ட பணம் நீங்க கேட்ட டைமுக்குள்ள உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பணவரவும் அதிகரிக்கும். பணம் உங்க வீட்டுல கட்டுக்கட்டா சேர ஆரம்பிக்கும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு சிலருக்கு அவசர தேவைக்கு பணம் தேவைப்படும். ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு, கடனுக்கு வட்டி கட்டுறதுக்கு, இந்த மாதிரி எத்தனையோ விதமான அவசர தேவைகள் இன்னைக்கு நமக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு. இப்படிப்பட்ட அவசர தேவை உடனடியா பூர்த்தி ஆகிறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் 2 நாள்ல எனக்கு பணம் வேணும், 5 நாள்ல எனக்கு இவ்வளவு பணம் வேணுங்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இப்படி உங்க தேவைக்கு தகுந்த பணம் உங்க தேவைக்கு சரியான சமயத்துல வந்து சேர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அவசர தேவைக்குன்னு மட்டும் இல்லாம பொதுவா பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னு சொல்லும் போது எப்பயுமே சொல்றதுதான், வறுமை நீங்கிறதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, அடகு வச்ச நகைய மீட்கிறதுக்கு, முக்கியமா வீண் விரைய செலவுகள் குறைஞ்சு உங்க கையில காசு சேர ஆரம்பிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த வீடியோல நான் உங்களுக்கு பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல, உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இல்லாத ஒரு சக்தி வாய்ந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரம் என்னன்னு பாக்கிறதுக்கு முன்னாடி இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். அந்தந்த நாளுக்குரிய பஞ்சாங்கத்தை நாம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம நோய்களும் குறைய ஆரம்பிக்கும். சரி, இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கம் இன்னைக்கு ஜூன் மாசம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாசம் 29ஆம் தேதி. இன்னைக்கு 7:26 வரைக்கும் பஞ்சமி திதியும் அதுக்கப்புறமா சஷ்டி திதியும் இருக்கு. இன்னைக்கான நட்சத்திரம் இன்னைக்கு ஃபுல்லாவே ஆயில்ய நட்சத்திரம் நமக்கு இருக்கு. இன்னைக்கான யோகம் சாயங்காலம் 6:09 வரைக்கும் வியாகாதம் யோகமும் அதுக்கப்புறமா ஹர்ஷனம் யோகமும் இருக்கு. இன்னைக்கான கரணம் காலையில 6:51 வரைக்கும் பவம், நைட்டு 7:26 வரைக்கும் பாலவம், அதுக்கப்புறமா கௌளவம் நமக்கு இருக்கு. இந்த நாள் பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளா அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கு ஏத்தி வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு தீபத்தை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பப்பட்டவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இன்னைக்கு பஞ்சமி திதி மட்டும் இல்லாம ஆயில்ய நட்சத்திரமும் இருக்கு. இந்த ஆயில்ய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா நம்ம வாராகியம்மா அவதரிச்ச நட்சத்திரம். இத பத்தி ஏற்கனவே அந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்படி வாராகியம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த பஞ்சமி திதியோட சேர்ந்து வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாவும் சிறப்பு வாய்ந்த நாளாவும் இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர், கோடு போடாத பேப்பர் நமக்கு தேவைப்படும். எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சிகப்பு நிறம் நம்ம வாராகி அம்மாவுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை, இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்தது. அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். அங்காரகனுக்கும் முருகப்பெருமானுக்கும் உரிய நிறமும் இந்த சிகப்பு தான். அதனால ரெட் கலரை இன்னைக்கு பயன்படுத்தும் போது நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். ராகு காலம், யமகண்டம் எல்லாம் பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் எப்பயுமே நான் உங்களுக்கு பெஸ்டான டைமிங்ஸ சொல்லுவேன். இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப தூங்க போறீங்களோ அந்த டைம்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. ஏன்னா நாம ரிலாக்ஸா வேலையெல்லாம் முடிச்சு எந்த விதமான டென்ஷனும் இல்லாம தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யும் போது அந்த நேரத்துல நம்ம ஆழ் மனசு விழிப்பு நிலையில இருக்கும். அந்த டைம்ல நாம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உடனடியா நம்ம ஆழ் மனசுல ரெஜிஸ்டர் ஆகும். நம்ம ஆழ் மனச இந்த பரிகாரம் ரீப்ரோக்ராம் செய்யும்னே சொல்லலாம். இப்படி நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகள் தான் நம்மளை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். அதை தான் நாம ஈர்க்க ஆரம்பிப்போம். அதனால நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செய்யறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க வீட்டுல எந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் வாராகி அம்மா கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதை நீங்க எழுதிக்கோங்க. அவசர தேவைக்கு பணம் வேணுங்கிறவங்க எனக்கு இவ்வளவு பணம் இத்தனை நாட்களுக்குள்ள வேணும் அப்படிங்கிற மாதிரி எழுதிக்கோங்க. எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி கடன் தீரணும்னு நினைக்கிறவங்க எனக்கு பண வரவு அதிகரித்து விட்டது, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு சொல்லி எழுதுங்க. அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கும் இந்த மாதிரி நீங்க எழுதலாம். அதே மாதிரி பணத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்க பணம் என்னிடம் என்னுடைய தேவைக்கு அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. பாஸ்ட் டென்ஸ் அப்படி இல்லைன்னா பிரசன்ட் டென்ஸ்ல எழுதுங்க. கடன், அடகு வச்ச நகையை மீட்கணும், இது எல்லாம் எதிர்மறையான வார்த்தைகள். இது எதையும் நீங்க பயன்படுத்தாம இப்ப நான் சொன்ன மாதிரி எழுதிக்கோங்க. இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர் காம்பினேஷனை நீங்க 11 முறை எழுதிக்கோங்க. இந்த ஸ்விட்ச் வேர்டை பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Varahi magic begin now 528. இந்த ஸ்விட்ச் வேர்டு எல்லாத்தையும் நீங்க கேபிட்டல் லெட்டர்ல தான் எழுதணும். அதே மாதிரி 528ங்கிற ஏஞ்சல் நம்பர் பாத்தீங்கன்னா நமக்கு அபரிமிதமான பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இந்த நம்பரை நாம பயன்படுத்தும் போது நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீர்ந்து நம்ம கையில 4 காசு சேர ஆரம்பிக்கும். இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதும் போது தனித்தனியா சொல்லிக்கிட்டே எழுதுங்க. 528 இப்படி சொல்லிக்கிட்டு தான் நீங்க எழுதணும். 528 இந்த மாதிரி நீங்க சொல்லக்கூடாது. சரி, முதல்ல 1 2 3 4ன்னு சொல்லி 11 வரைக்கும் நம்பர் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த சுவிட்ச் வேர்டோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர் காம்பினேஷனை நீங்க எழுதுங்க. இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க கையில வச்சுக்கிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு திரும்பியும் நம்ம வாராகி அம்மா கிட்ட ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பிரார்த்தனை செய்யும் போது கூட எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். இதுக்கப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு உங்க வீட்டுல பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. ஒண்ணு பூஜை அறையில வைக்கலாம், பணம் வைக்கக்கூடிய பீரோல, உங்க ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல, கிச்சன் கபோர்ட்ல, இப்படி எங்க வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க. அவசர தேவைக்காக இந்த பரிகாரத்தை செஞ்சிருக்கிறீங்கன்னா உங்க தேவைக்கு தகுந்த பணம் வந்ததுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எரிச்சிட்டு சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து இந்த பிரபஞ்சத்துக்கும் நம்ம வாராகி அம்மாவுக்கும் நன்றிய சொல்லி இந்த சாம்பலை நீங்க வெளியில ஊதி விட்டுருங்க. சப்போஸ் இந்த பரிகாரத்தை பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும் பொதுவா செஞ்சிருக்கிறீங்கன்னா இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். இந்த பேப்பர் தானா ஒரு நாள் டேமேஜ் ஆனதுக்கு அப்புறமா எடுத்து நீங்க எரிச்சிட்டு சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து ஊதி விட்டுருங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்க கேட்ட பணம் உங்க கையில நீங்க கேட்ட டைமுக்குள்ள கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.